ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஆறு. குவாஹம் ரஜ பிரபவ ஈஷ தமோ அதிகேஷ்மின் ஜாதக சுரோதர குலே க்வ தவானுகம்பயா ந பிரம்மணோ ந து பவஷ்ய ந வைரமாய யன்மே அர்ப்பித சிரசி பத்மகர பிரசாத. Word by word meaning. குவ எங்கே, அகம் நான், ரஜப்பிரபாவ ரஜோகுணம் நிறைந்த ஒரு உடலில் பிறந்துள்ள, ஈஷ பகவானே, தம தமோகுணம், அதிகே அதிகமாக இருக்கும், அஷ்மின் இதில், ஜாத பிறந்த, சுர இத இதர குலே பக்தர்களுக்கு கீழான அசுரகுலத்தில், குவ எங்கே, தவ உங்களுடைய, அனுகம்பா காரணமற்ற கருணை, ந இல்லை, பிரம்மண பிரம்மதேவரின், ந இல்லை, து ஆனால், பவஷ்ய சிவபெருமானின், ந இல்லை, வை கூட, ரமாயா லக்ஷ்மி தேவியின், யத் அந்த, மே என்னுடைய, அர்ப்பித வைக்கப்பட்ட, விரசி தலைமேல், பத்மகர தாமரைக்கை, பிரசாத கருணையின் அடையாளமாகிய. டிரான்ஸ்லேஷன். பகவானே, தமோகுணம் மிக்கதும் ரஜோகுணம் குடிகொண்டதுமான இந்த அசுர குடும்பத்தில் பிறந்த நான் எங்கே? பிரம்மதேவருக்கும் சிவபெருமானுக்கும் லக்ஷ்மி தேவிக்கும் கூட அளிக்கப்படாத கருணையின் அடையாளமாகிய உங்களுடைய தாமரை திருக்கரத்தை உங்களுடைய தாமரை திருக்கரத்தை என் தலைமேல் வைத்து ஆசீர்வதித்த உங்களுடைய கருணை எங்கே? Purport by Srila Prabhupad. Jai Srila Prabhupad. பகவான் இதற்கு முன் பிரம்மாவின் தலையிலோ சிவனின் தலையிலோ அல்லது தமது இணைப்பிரியா நாயகியான லக்ஷ்மி தேவியின் தலையிலோ தமது தாமரை கரத்தை வைத்ததே இல்லை. இருந்தாலும் அசுரகுலத்தில் பிறந்த தன்னுடைய தலையில் அவருடைய திருக்கரத்தை வைத்த பகவான் நரசிம்ம தேவரின் காரணமற்ற கருணையைக் கண்டு பிரகலாதர் ஆச்சரியம் அடைந்தார். இதற்குத்தான் காரணமற்ற கருணை என்று பொருள்.
பரமபுருஷரின் காரணமற்ற கருணை எவருக்கும் அடைய அருள்படக்கூடும். அதற்கு ஒருவருடைய பௌதீக அந்தஸ்து முக்கியமல்ல. பகவானை வழிபட எல்லோருக்குமே உரிமை உண்டு. இது ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினான்காவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது பதத்தில் பின்வருமாறு உறுதி செய்யப்படுகிறது. மாம்ச மாம்சயோ அவ்யபிசாரேன பக்தி யோகேன சேவதே ச குணான் சமதீதைத்தான் பிரம்ம பூயாய கல்பத்தே. பக் பூரணமான பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவனும் எந்த சூழ்நிலையிலும் இழிவடையாதவனுமான ஒருவன் உடனே ஜட இயற்கை குணங்களை கடந்து பிரம்மன் நிலைக்கு வருகிறான் என்பதே மேற்கண்ட பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். தொடர்ந்து பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருப்பவன் ஆன்மீக உலகில் இருப்பவன் ஆகிறான். அவனுக்கு சத்வம், ரஜஸ், தபஸ் ஆகிய பௌதீக குணங்களுடன் எந்தவிதமான தொடர்பும் இல்லை. பிரகலாதர் அப்படிப்பட்ட ஆன்மீக படித்தரத்தில் இருந்ததால் ரஜோ மற்றும் தமோ குணங்களிலிருந்து பிறந்ததான அவருடைய உடலுடன் அவருக்கு எந்த சம்பந்தமும் இருக்கவில்லை. காமமும் பேராசையும் ரஜோ மற்றும் தமோ குணங்களின் அறிகுறிகள் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் முதல் ஸ்கந்தம் இரண்டாம் அத்தியாயம் பத்தொன்பதாவது ஸ்லோகத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. ததா ரஜஸ் தமோ பாவா காமலோபாதயச்சயே. பிரகலாதர் ஒரு பரம பக்தர் என்பதால் தன் தந்தையிலிருந்து பிறந்த தன் உடலை ரஜோ மற்றும் தமோ குணங்களிலிருந்து பிறந்ததாக எண்ணினார். ஆனால் பிரகலாதர் முழுமையாக பகவத் தொண்டில் ஈடுபட்டிருந்ததால் அவரது உடல் ஜட உலகிற்கு சொந்தமானதல்ல. தூய வைஷ்ணவரின் உடல் இந்த பிறவியிலேயே ஆன்மீகமாகி விடுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.